Welcome my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்னோட மார்னிங் ரொட்டீன் ஒர்க் எப்படி போகும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்திரிச்சோடனே முகம் கை கால்லாம் கழுவிட்டு அப்படியே அடுப்பில் பால் வச்சு டீ தூள் சக்கரைலாம் போட்டு விட்டுட்டு தொழுதுட்டு நான் வர்றதுக்குள்ளார அந்த டீ ரெடி ஆயிரும். ஸோ அந்த டீயை குடிச்சிக்கிட்டே அப்படியே டிஃபனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் என்னென்னலாம் தேவையோ வெங்காயம் தக்காளி அதெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த டீ கடை பன் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே டீ குடிச்சு முடிச்சுட்டோம். அஞ்சே முக்காலுக்கெல்லாம் நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்போ தான் ஏழரை மணிக்கு பையனுக்கு வேன் சரியாக இருக்கும். இன்றைக்கி பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா புதினா ரைஸ் தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அதுவே கொஞ்சம் மீதி இருந்து நான் அதுவே காலையில் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. அதாவது வெள்ளிக்கிழமைனாவே யாராவது ஒருத்தவங்க வெளியில் ஒரு ஆள் கூப்பிட்டு நான் சாப்பாடு கொடுத்து விட்ருவேன். ஸோ அவங்களுக்கு கொடுத்து விடலான் தான் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பட் அவங்க ஃபோன் பண்ணி நாங்கள் இன்றைக்கி வெளியில் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் சாதம் வடிச்சிட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டு இந்த சிக்கன் குழம்புக்கு நைட்டுக்கு இட்லி ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே மாவு அரைக்க ஆரம்பிச்சாச்சு. சிக்கன் குழம்பு செய்யும்போது அதை தாளித்து விட்டு குழம்பு ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும்தான் அடுப்பை நல்லா ஹையில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி அப்படியே நல்லா அந்த குழம்பு இருந்து வரணும். அதுலேயே அந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த சிக்கன் குழம்புக்கு நான் எந்த கரம் மசாலாலாம் சேர்க்கவே மாட்டேன். வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காய் அதை ம மட்டும்தான் சேர்த்து நான் சமைப்பேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காலையில் செஞ்ச உருளைக்கிழங்கு பொரியல் மீதி இருந்துச்சு. ஸோ அதுவே நான் மத்தியானம் வச்சு சாப்பிட்ருந்தேன். ஏன்னா வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வேஸ்ட்டாக போயிடும் வேஸ்ட்டாக போயிருன்னு சாப்பிட்டு தான் நம்ம வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மத்தியானம் செஞ்ச அந்த சிக்கன் குழம்பு அந்த நைட்டுக்கு இட்லி ஊற்ற போகிறேன். ஸோ நான் வந்து இட்லிக்கு மாவு பார்த்திங்கன்னா அளவு நாலுக்கு ஒன்று தான் சேர்ப்பேன். அதாவது நாலு டம்ளர் அரிசின்னா ஒரு டம்ளர் உளுந்து சேர்ப்பேன். சிலர் வந்து அஞ்சுக்கு ஒன்று சேர்ப்பாங்க. பட் நான் அந்த அளவு சேர்க்கறதில்ல. எனக்கு இந்த நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து இந்த அளவு தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும், தோசையுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் வந்து இப்போ எந்தையுமே சேர்த்து அரைக்க மாட்டேன். வெறும்னே இட்லி அரிசி அண்டு ரேஷன் அரிசி கொஞ்சம், அதுக்கப்புறமா உளுந்து நான் சொல்கிற அளவு சேர்த்து அரைப்பேன். இதுவே இட்லி தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அளவுகள் புரியல நான் சொன்னது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து ஊற வைக்கும்போது இட்லிக்கு அதை வீடியோவை எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது என்னோட பையன் தான். ஸோ அவனை தான் கூப்பிட்டுருந்தேன், வாடா இட்லி ஊற்றும் போது கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் வந்ததுக்கப்புறம் சொன்னேன், இப்படி எடுக்கக்கூடாதுடா வீடியோ, அப்படி எடுறா அப்படின்னு சொன்னேன். இதனால தான் உனக்கு யாருமே வந்து நாங்கள் வீடியோ எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதில்ல, வந்த ஆரம்பிச்சிருவே நீ அப்படின்னா. சரி சரி கோச்சுக்காதடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். இந்த மாதிரி நம்ம கிச்சனில் சமைக்கும் போது நம்மளோட ஒரு ஆள் பேசிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறமா சூப்பரான இட்லியும் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொண்டாந்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. பையன் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு அப்படின்னு இருந்தாங்க. சமைச்சு கொடுக்குற நமக்கு வேற என்ன பெரிய கிஃப்ட்டு வேணும்? சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்கிறது தாங்க நமக்கு பெரிய கிஃப்ட்டு. ஸோ அப்படியே நானும் சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சன் நைட்டு அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் தூங்கியாச்சு. மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ திரும்பி உங்களோட கண்டினியூ பண்ணுறேன். மறுநாள் காலையில் டிஃபனுக்கு அண்ட் லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பையன் வந்து நூடுல்ஸ் கேட்டிருந்தான். எப்போவுமே இந்த மாதிரி சனிக்கிழமெல்லாம் ஸ்கூல் இருந்துச்சுன்னா நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு கேட்பான். ஸோ அந்த நூடுல்ஸ் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு தோசை கேட்டிருந்தான். அதை ஊற்றி கொடுத்தாச்சு. ஸோ அந்த நூடுல்ஸில் கொஞ்சம் மீதி இருந்தது, அதை கூட நான் அந்த வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டேன். இந்த மாதிரி காம்பினேஷனில் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்களேன்.
அதுக்கப்புறமா இது வந்து ஈவினிங் டைமில் எடுத்த வீடியோ. ஸோ டீ குடிச்சு முடிச்சுட்டு எப்போவுமே மறுநாளைக்கு என்ன சமைக்கணுன்றதை முத நாள்லேருந்தே நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த பூண்டு கொஞ்சம் உரிச்சு வச்சோன்னா மறுநாள் சமையலுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சுத்தமாக தீர்ந்து போச்சு. ஸோ அதனால் இஞ்சி பூண்டு இதெல்லாமே உரிச்சு வச்சோன்னா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு முதல்ல அந்த பூண்டை உரிச்சு வச்சிடலான்னு உரிச்சிட்டு இருந்தேன். இந்த பூண்டு ரேட்டு மட்டும் குறையவே மாட்டேங்குது. உங்கள் ஊரில் என்ன ரேட்டு விற்கிது பூண்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நைட் டிஃபனுக்கு தோசை அல்லது இட்லி ஊற்றி சட்னி அரைக்க போகிறேன். அதாவது புதினா கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஒரு சட்னி தான் அரைக்க போகிறேன். என்னோடய தோழி தான் ஒருத்தி சொல்லுவாள் அடிக்கடி, அதாவது சட்னி ரெசிபிஸ் வந்து நிறைய ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லுவாள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு அவள் ஞாபகம் தான் வந்தது. இதில் நான் வெங்காயம், தக்காளி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் அண்டு பூண்டு, இஞ்சி கொஞ்சமாக, ஒரு தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி தாளிச்சோன்னா சூப்பராக இருக்கும்.
உங்கள் வீட்டு குழந்த பசியே எடுக்கலை, சரியாக சாப்பிட்லன்னு சொல்லுதுன்னா இந்த சட்னியெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். ஸோ என் வீட்லேயும் என் பையன் அப்படி தான் இருந்தான், சரியாக சாப்பிடவே மாட்டான். அவன்கிட்ட இருந்த எனக்கு பெரிய ஒரு கஷ்டமான ஒர்க்கே அவனை சாப்பிட வைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய ஹவுஸ் ஓனர் அண்ணாவுடைய மருமக பிள்ளை, அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், ஏதாவது சிரப் மாதிரி இருந்தால் எழுதி கொடுங்களேன் பசியை தூண்டுற மாதிரி, என் பையன் சாப்பிடவே மாட்டான் அப்படின்னும் போது அவர் சொன்னார், அக்கா எப்போவுமே வந்து இயற்கையானதாக சாப்பிட்டு பசியை தூண்டுறதுக்கு உண்டான வழியை பாருங்கள், செயற்கையானதை எதுவுமே கொடுக்காதீங்க, பிரண்டை துவையல், புதினா சட்னி இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க அப்படின்னாப்புல. ஸோ அப்போ நான் சொன்னேன், அவன் பிரண்டை வந்து இன்னும் சாப்பிட பழகலை அப்படின்னும் போது புதினா வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கோங்க, அதாவது சட்னி, சாதம் இந்த மாதிரி நிறைய சேர்த்துக்கோங்க, அவன் நிச்சயமாக நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொன்னார். அது நிஜமாகவே உண்மை. அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் என் பையன் நல்லா சாப்பிடவே ஆரம்பித்தான். ஸோ இந்த டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. உங்கள் வீட்டு குழந்தை சரியாக சாப்பிட்லன்னா இந்த மாதிரி புதினா சட்னி, புதினா சாதம் அந்த வெங்காயம் தக்காளி நீங்கள் வதக்கி அரைச்சிங்கன்னா கூட அதில் கூட நாலு புதினா தழையை சேர்த்து நல்லா வதக்கிட்டு சட்னி அரைங்க. இது மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. திரும்ப காலையில் டிஃபனுக்கு என்ன, லஞ்சுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகள் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பசங்க வந்து காய்கறிகள் நிறைய சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, டிஃபனுக்கு செய்கிற சாம்பாரில் கூட காய்கறிகள் சேர்த்து தான் சாம்பார் வைப்பேன். அந்த மாதிரி செய்யும்போது அந்த சாம்பாரில் அந்த காய்கறிகளோட சத்து கொஞ்சம் போகும் இல்லைங்களா, அதனால தான். அதே மாதிரி இந்த மாதிரி நீர் காய்கறிகள், அதாவது சவ் சவ் அண்ட் முள்ளங்கி இதெல்லாம் நம்ம சாம்பார் செய்யும்போது இந்த மாதிரி வதக்கிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி போனதுக்கப்புறமா பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்து நம்ம அந்த சாம்பார் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடு. பசங்களுக்குமே காய்கறிகள் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் சேர்த்துக்கிட்டோன்னா அவங்களே சாப்பிட பழகிடுவாங்க. என் பையனுக்கு இப்போல்லாம் நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் தோசைக்கு சாம்பார், மத்தியானத்துக்கு லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா தயிர் தாளித்து கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சிருந்தேன். ஸோ இதுதான் இன்றைக்கி மெனு. ஒரு தோசை ஊற்றி கொடுத்து அதில் கொஞ்சமாக சாம்பார் ரெண்டு நாலு பீஸ் காய்கறிகள் போட்டு கொடுத்து சொல்லிடுவேன், இது நீ மிச்சம் வைக்காமல் கரெக்டாக சாப்பிட்டு எழுந்திரிச்சிடணும்னு சொல்லி மிரட்டி சாப்பிட வச்சிடுறது. ஸோ ஆரம்பத்துலேயே நிறைய காய்கறிகள் கொடுத்து சாப்பிட வச்சோன்னா நிச்சயமாக நம்ம பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி நாலு நாலு பீஸாக கொடுத்து சாப்பிட வைங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சொல்கிறது நம்ம பிள்ளைங்க.
இந்த மாதிரி தயிர் சாதம் தாளித்து கேரட் பீன்ஸ் பொரியல் வைக்கும்போதே சொல்லிட்டேன், ஈவினிங் வரும்போது இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் சுத்தமாக கரெக்டாக சாப்பிட்டு வந்தேன்னா அம்மா ஈவினிங் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்னு சொன்னேன். ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவனை ஸ்கூல்லாம் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாடியில் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றலான்னு வந்தால் அழகாக பூத்து இருந்தது. நம்ம நட்டு வச்சுருக்கிற செடியில் சின்னதாக துளிர் வந்துச்சுனாலும் அத்தனை சந்தோஷம் நமக்கு வரும். அதுலேயும் இந்த செடியெல்லாம் நான் பார்த்து பார்த்து நட்டு வச்சுருந்தேன். ஏன்னா நான் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் அந்த செடியே நட்டேன். எங்கே அந்த செடியெல்லாம் எப்படி சொல்கிறது, துளிர் வருமோ பிழைச்சிக்குமோ பிழைக்காதோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடு நட்டு வச்சேன். பட் நட்டு வச்சதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த மாதிரி சின்ன சின்னதாக துளிர் வரும்போது அதை பார்க்கும்போது அத்தனை சந்தோஷமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். மூணு செடி நூறுரூவான்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியிலேருந்து பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் இது ரொம்ப அழகாக துளிர் விட்டு வந்திருந்தது. இது பார்த்திங்கன்னா மாதுளை செடி. இது பார்த்திங்கன்னா பூச்செடி ஒன்று, அது கீழே இந்த அன்னாச்சி பழம் செடி. சும்மா லைட்டாக நட்டு வச்சா அது சூப்பராக வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள்.